கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? எண்ணாகமம் இருபத்தி நான்காம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். உங்களை ஆசிர்வதிக்கிறவன் ஆசிர்வதிக்கப்பட்டவன், உங்களை சபிக்கிறவன் சபிக்கப்பட்டவன். தேவ ஜனமே, உங்களை பற்றி மட்டுமல்ல, உங்களை மற்றவர்கள் எப்படி நடத்துகிறார்கள் என்பதை பற்றியும் தேவன் எவ்வளவு அக்கறை கொண்டிருக்கிறார் என்று நாம் வாசித்த வசனத்தின் மூலம் அறிந்து கொள்ள முடிகிறது. ஆம் தேவ ஜனமே, வேதம் சொல்லுகிறது, உன்னை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான் என்று. உங்களை ஆசிர்வதிக்கிறவர்களை கர்த்தர் அன்போடும் மகிழ்ச்சியோடும் கண்டவர்களை ஆசிர்வதிக்கிறார். உங்களை சபிக்கிறவர்களை குறித்து நீங்கள் கலங்க வேண்டியதில்லை, நீங்கள் சபிக்க வேண்டியதில்லை. ஏனெனில் உங்களுக்காக வழக்காடுபவர், யுத்தம் செய்கிறவர் உங்கள் தேவனாகிய கர்த்தர். தேவ ஜனமே, இன்றைக்கும் மனிதர்களால் உடைக்கப்பட்ட நிலையில் இருக்கிறீர்களோ, மனிதர்களால் மனிதர்களால் அவமானப்பட்ட நிலையில் இருக்கிறீர்களோ, ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார், நானே பதில் செய்வேன். உனக்கு நன்மை செய்தவர்களுக்கு நான் நன்மை செய்வேன். உனக்கு தீமை செய்ய அநேக காரியங்களை செய்து கொண்டிருக்கிறவர்களுக்கு நானே பதில் செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தேவ ஜனமே, மனுஷர்களுடைய சாபத்தின் வார்த்தையை கேட்டு துடி துடித்து கொண்டிருக்கிறீர்களோ, ஐயோ இது என் வாழ்க்கை நடந்து விடுமோ, அவர்கள் இப்படி சொல்லிவிட்டார்களே, நான் ஒன்றுமில்லாமல் போய்விடுவேன் என்று சொல்லுகிறார்களே, உங்கள் பிள்ளைகள் இப்படியாய் போகும் என்று சாபம் விடுகிறார்களே, நான் எந்த தவறும் செய்யவில்லையே, இந்த சாபம் என் மேல் வந்து விடுமோ, என் குடும்பத்தின் மேல் வந்து விடுமோ என்று அங்கலாய்த்து கொண்டிருப்பீர்கள் என்றால் ஆண்டவர் சொல்லுகிறார், என்னை மீறி எதுவும் உன்னையோ உன் குடும்பத்தையோ தொட முடியாது. மனுஷர்கள் உனக்கு விரோதமாய் சொன்ன சாபத்தின் வார்த்தைகளை நான் மாற்றுவேன் என்று அவர் சொல்லுகிறார். தேவ ஜனமே, நீங்கள் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை எளிதாய் பெற்றுக்கொள்ள ஒரு வழி இருக்கிறது. நீங்கள் கர்த்தருடைய ஊழியக்காரர்களை நன்றாய் ஆசீர்வதியுங்கள், அவர்களை உபசரியுங்கள், அவர்களுக்காக செபியுங்கள். கர்த்தருடைய ஆசீர்வாதம் தானாகவே உங்கள் மேலும் உங்கள் சந்ததியின் மேலும் இறங்கும். ஏனென்றால் நீங்கள் யாரை ஆசிர்வதிக்கிறீர்களோ உங்களுக்கு ஆசிர்வாதம் கிடைக்கும். அதே போல உங்களை யார் ஆசிர்வதிக்கிறார்களோ அவர்களை தேவன் ஆசிர்வதிப்பார். தேவ ஜனமே, மற்றவர்களை போல நீங்கள் கோபத்தில் எந்த ஒரு சாபத்தின் வார்த்தையோ மற்றவர்கள் மீது செலுத்தாமல் இருங்கள். ஏனென்றால் அநேக நேரத்தில் கோபத்தில் நீங்கள் மற்றவர்களுக்கு இடுகிற சாபம் உங்களுக்கே திரும்ப வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்படி வராதபடிக்கு நீங்கள் வார்த்தையில் கவனமாயிருங்கள். ஒரு நாளும் மற்றவர்களுக்கு சாபமான வார்த்தைகளை பேசி விடாதிருங்கள். தப்பி தவறி ஊழியர்கள் மேல் குறை கண்டு அவதூறாகவோ கேவலமாகவோ பேசி விடாதேயுங்கள். ஏனென்றால் சாபம் வந்து சேரும். ஆகவே ஜாக்கிரதையாயிருங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.